சமுதாயமாக இருக்குது. கானானியரை பற்றி வாசிங்கன்னா அவர்கள் கொடுத்த அத்தனை தண்டனைக்கும் அவர்கள் தகுதி உள்ளவர்கள்ன்றது தான் விளங்குது. அதுக்கு மேலேயும் தகுதி உள்ளவர்கள், கர்த்தர் கருணை உள்ளவர்கள், அவர்களை விட்டு வச்சிருந்தார். அவ்வளோ நாள் அவ்வளோ அக்கிரமக்காரனு கானான் தேசத்தார். அவர்கள் மத்தியில் போய், அந்த பொல்லாத மக்கள் மத்தியில் போய் இந்த ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிற ஒரு மனுஷனாக, ஜீவனுள்ள தேவனுடைய நண்பனாக, ஒரு வித்தியாசமான மனுஷனாக, இவனை பார்த்தாலே ஒரு தெய்வீகமான மனுஷன், ஒரு கடவுளுடைய மனுஷன்னு எல்லாம் பயப்படுகிற அளவுக்கு அப்படிப்பட்ட ஒரு மனுஷனாக அவன் இருக்கிறான். ரெண்டாவது, அவன் போன இடம்லாம் ஒரு பலிபீடத்தை கட்டினான். வாஸ்தவம் இல்லையா? போன இடத்துலலாம் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். அவன் போன இடத்தெல்லாம் பலிபீடத்தை கட்டுறான். அப்பன்னா அவன் போகிற இடத்துக்கு அவனுடைய ஆண்டவர் கூடயே வந்துடுறாரு. அந்த ஆண்டவர் ஆராதிக்கிறான். அவன் ஒரு சமுதாயத்தில் போய் இந்த ஆண்டவர்னா யாருன்னே தெரியாத ஒரு சமுதாயத்தில் வாழ்றதுனால இவனும் இந்த ஆண்டவரை ஆராதிக்கிறதை விட்டுட்டு அவங்க மாதிரியே மாறிடல. இங்கே யாரும் அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க, நானும் அவங்களோடய சேர்ந்துட்டேன், பேசாமல் நம்ம மட்டும் வித்தியாசமாக இருந்தால் தொலைச்சிருவானுங்க அப்படிங்கிறதுனால நானும் மெஜாரிட்டியோடய போயிட்டேன் அப்படின்னு போகிற ஆள் இல்லை. அவ்வளவு பேருக்கு இந்த ஆண்டவரை தெரியலனாலும் இவன் அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த ஆண்டவரை தொழுது கொள்ளுகிறான், அந்த ஆண்டவரை ஆராதிக்கிறான். அவன் போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய மனம் வீசும்படியாக செய்கிறான். அவன் எங்கெல்லாம் போனானோ, எங்கெல்லாம் கூடாரம் போட்டானோ அங்கெல்லாம் பலிபீடம், அங்கெல்லாம் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு ஆராதனை நடக்குது. அது மட்டும் இல்லை, அவனுடைய வேல்யூஸ், அவன் பெரிதாக எண்ணுகிற காரியங்கள், எதை பற்றி பெருசாக எண்றான், எதை பெருசாக எண்றான்? கர்த்தருடைய காரியங்களை தான் பெருசாக எண்றான். இந்த உலக காரியங்களில் அவனுக்கு அட்ராக்ஷனே கிடையாது. உலகத்தில் மனுஷன் பெருசாக நினைக்கிறத இவன் பெருசாக நினைக்கல. கர்த்தரை பெருசாக நினைக்கிறான், கர்த்தருடைய காரியங்களை பெருசாக நினைக்கிறான். நல்லா கவனிங்க இந்த மூணு காரியங்கள். ஒன்று, பாவிகள் மத்தியில் நீதிமானாக இருக்கிறான். எப்படி எப்படியோ வணங்கி எப்படி எப்படியோ பண்ணிட்டு இருந்தவங்க மத்தியில் பலிபீடத்தை கட்டி ஆண்டவரை வணங்குகிறான், ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்ளுகிறான். இந்த ஜீவனுள்ள தேவனுடைய பற்றிய காரியங்களை அந்த ஜனங்கள் காணும்படியாக செய்கிறான். அதை விட்ட விட மாட்டேன்றான். மூணாவது, ஜனங்களுடைய விரு விருப்பம் ஆயிரம் காரியங்களா, அவங்க முறை, அவங்களுடைய கலாச்சாரம். நான் சொல்கிறேன் இல்லையா, கானானியர் அக்கிரமக்காரர்கள், அநியாயக்காரர்கள், வாழ்ந்த விதமே ரொம்ப பாவ வாழ்க்கை. இவன் அதை ஃபாலோ, இவன் வாழ்க்கை தனி, இவன் வாழ்க்கை வித்தியாசமான வாழ்க்கை. அப்போ வெறும் ஆபிரகாம் மட்டும்தான் இப்படி ஒரு பில்கிரிமா, ஒரு யாத்ரீகனாக இருக்க வேணுமா? நான் சொல்லுகிறேன், நம்மையும் கர்த்தர் அழைத்திரு.